வணக்கம். இப்பதிவில் இரச மெழுகு பற்றி காண்போம். இரச மெழுகு வாட்டமா மின்னமொரு அனுபானங்கேள் மைந்தனே வாழைரசம் விராகன் ரெண்டே விரானகனிடை இரண்டப்பா பரங்கிப்பட்டை வீரான திப்பிலியில வங்கம் ரெண்டு விராகனிடை நாலப்பா கரும்பு வெல்லம் விசையடங்கா தானரைத்தே உண்மை கேளு விராகனிடை முக்கால உருட்டி மைந்தா வீறுகெட்ட மானிடருக்கு 7 நாள்தான். தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா வாழைரசம், பரங்கிப்பட்டை அல்லது பரங்கி சக்கை, திப்பிலி, லவங்கம், கரும்பு வெல்லம் அல்லது வெல்லம். இதெல்லாம் தேவையான பொருட்கள். செய்முறை: மேலே சொல்லப்பட்ட சரக்குகளில் 2 முதல் 5 வரை இருக்கக்கூடிய சரக்குகளை கல்வத்தில் போட்டு அரைத்து பின் ரசத்தை சேர்த்து நன்றாக அரைத்து பத்திரப்படுத்தவும். இதுதான் செய்முறை. மருந்தளவுன்னு பார்த்தோன்னா 65 முதல் 200 மில்லிகிராம் இருவேளை கொடுக்கணும். அனுபானம் பனை வெல்லம். நாளளவு 7 நாட்கள், மறுபத்தியமும் 7 நாட்கள் தான். தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா மேகவெள்ளை, தடிப்பு, புண்கள், அழுகிரந்தி, குழிக்கிரந்தி, அரையாப்பு, மேகசூளை, கை கால் முடக்கு, இந்த நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தியம்னு பார்த்தோன்னா உப்பில்லா பத்தியம், பசும்பால் சோறு சேர்க்கவும். 15ஆம் நாள் தழைமுழுகி கோழிச்சாறு சேர்த்து கொள்ளவும். Thank you.